ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்றம் தருகின்ற பணம், செல்வாக்கு, வசதி தருகிற கார்த்திகை மாதம் தேய்பிறை ஏகாதசி விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மகாவிஷ்ணுவுக்குரிய விரதங்களில் முதன்மையானது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை ஏகாதசி விரதம் வரும். ஏகாதசி நாளில் விரதமிருந்து மகாவிஷ்ணு வழிபட்டால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. கார்த்திகை மாத தேய்பிறை ஏகாதசிக்கு ரமா ஏகாதசி அல்லது ராம ஏகாதசி அப்படின்னு பேர் உண்டு. ரமா ஏகாதசியில் மகிழ்மை பற்றி பாண்டவர்கள் முதன்மையானவரான தருமருக்கு கிருஷ்ண பகவான் எடுத்துரைக்கிறாரு. அவர் சொன்ன கதையை பற்றி பார்த்துடலாம். முசுகுந்தன் அப்படிங்கிற அரசர் தன்னுடைய நாட்டில் அனைவரும் தவறாத ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு கட்டளையிடுறாரு. தீவிர பெருமாள் பக்தரான முசுகுந்தனோட ஆட்சியில் மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ்கிறாங்க. அதனால் அரசனுடைய உத்தரவுகளை எதிர்கொள் எதிர்கேள்வியின்றி மக்கள் நிறைவேற்றி வராங்க. அந்த வகையில் அரசன் கூறியபடி ஏகாதசி விரதத்தையும் மக்களையும் சிரத்தையுடன் மேற்கொள்கிறாங்க. முசுகுந்தனுக்கு சந்திரபாகா அப்படிங்கிற ஒரு மகள் இருந்தா. அவளை சந்திரசேகரன் என்ற மன்னனுடைய மகன் சோபனுக்கு மணம் முடித்து கொடுக்குறாரு அரசர். ஒரு முறை சந்திரபாகா தன்னுடைய கணவரோட தந்தையை பார்க்கறதுக்கு வராங்க. அப்போ கார்த்திகை மாத தேய்பிறை ஏகாதசி, ராம ஏகாதசி நடக்குது. தன்னுடைய நாட்டில் வசிக்கிற எல்லாருமே அந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்றது மன்னருடைய உத்தரவு. அதனால் சோபனும் அந்த விரதத்தை மேற்கொள்கிற நிலை உருவாகுது. ஆனால் விரதம் இருந்தால் அவனுடைய உயிருக்கு ஆபத்து நேரிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. தன்னுடைய கணவனுடைய நிலையை அறிந்த சந்திரபாகா அவனை ஏகாதசி விரதம் முடியும் வரை வேறு எங்கேயாவது சென்று தங்கியிருக்கும்படி அறிவுறுத்துறா. அதுக்கு சோபன் மறுத்துடுறான். விரதம் இருந்தால் எனக்கு இறப்பு உறுதி அப்படிங்கிறத நான் அறிவேன். ஆனால் வேறு தேசத்தில் போய் தங்கியிருந்தா விரதத்துக்கு பயந்து போயிட்டு தான் எல்லாரும் நினைப்பாங்க, எள்ளி நகையாடி பேசுவாங்க. அதனால் விரதத்தை நானும் மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியே கார்த்திகை தேய்பிறை ஏகாதசி விரதத்தை மேற்கொள்கிறாங்க. பசியும் தாகமும் அவனை மிகவும் வருந்தது வருத்துது. அன்றைய இரவு அவனுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. மறுநாள் பூஜைக்கு பிறகுதான் உணவு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் சூரியன் உதிக்கும் முன்பாகவே சோபனுடைய உயிர் பிரிந்து விட்டது. இதை தெரிஞ்சுக்கிட்ட முசுகுந்த மன்னன் சோபனுடைய உடலை நதியில் விட்டுட்டான். பின்னர் மகள்கிட்ட உடன்கட்டை ஏற வேணாம், ஏகாதசி விரதத்தை நல்ல முறையில் முடி, விஷ்ணுவனுடைய கருணை உன் மீது பதியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சோபன் மேற்கொண்ட ரமா ஏகாதசி விரதத்தின் பயனாக அவனுடைய உடல் உயிர் பெற்றது. அவன் விஷ்ணுவின் கருணையால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் நிறைந்த தேவ தேவபுரம் அப்படிங்கிற நகரத்தின் அதிபதியாக ஆகிறாரு.
தங்கம், வைரம், வைடூரியம் உள்ளிட்ட விலை உயர்ந்த மணிகள் பதிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அழகிய ஆடை ஆபரணங்களோட வீற்றிருக்கிறான் சோபன். கந்தர்வர்களும் அப்சரஸ்களும் நாட்டியமாடி இசைப்பாடி சோபனுடைய புகழ் பாடுறாங்க. அதே நேரம் சோபன் தான் இருந்த ஏகாதசி விரதத்தை தெய்வ பக்தி இல்லாமல் செய்த காரணத்தினால அவன் அதிபதியான நகரம் நிலையற்ற தன்மை கொண்டதாக இருந்தது. ஒரு முனிவருடைய மூலமாக தன் கணவனின் நிலையை அறிந்த சந்திரபாகா தான் மேற்கொண்ட ஏகாதசி விரத பலனை கொண்டு சோபன் ஆளும் நகரத்தை நிலையானதாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறா. அதன்படியே தன்னுடைய எட்டு வயசு முதல் இதுவரை மேற்கொண்டு வந்த ஏகாதசி விரதங்களோட பலனை வச்சு சோபனுடைய நகரத்தை பிரளய காலம் வரைக்கும் அழியாதபடிக்கு நிலையானதாக மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய கணவனோட சேர்ந்து அந்த நகரத்தின் ராணியாக வீற்றிருக்கு வீற்றிருந்து இன்புற்று வாழ்கிறாங்க ராணி. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ரமா ஏகாதசி தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டா பகவானுடைய கருணையை பெற முடியும். விருப்பம் இல்லாமல் விரதம் இருந்த சோபனுக்கே மறுவாழ்வு அளித்த பகவான் பக்தி சிரத்தையோடு விரதம் இருந்தா வேண்டிய வரங்களை தந்து வாழ்க்கையில் ஏற்றம் பெற செய்வார் அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நாமும் கார்த்திகை மாத தேய்பிறை ஏகாதசி விரதம் இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வளம் பெறுவோம். நன்றி.